வணக்கம் சார். அழகான விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு கிணறு மற்றும் சர்வீஸுடன் கூடிய இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. இது ஒரு மண் ரோட் ப்ராப்பர்ட்டி. எல்லாமே நெல் பயிர் நட்டிருக்காங்க பாருங்கள்.
உள்ளத்திலே நீ இருக்க.
இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் திண்டிவனம் அருகாமையில் இடம் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு ப்ராப்பரான மண் ரோட் ப்ராப்பர்ட்டி. இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு கிணறு மற்றும் மின்சாரத்துடன் அமைந்துள்ளது. அப்படியே பாருங்கள். தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சென்றடையும். சைட்டை பாருங்கள் சார். நன்றி.